Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
நடிகர் விஜய் மற்றும் சீமான் ஆகியோர் பாஜகவினரால் இயக்கப்படுகின்ற கைக்கூலிகள் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், சிறுபான்மை வாக்குகளை பிரிக்க விஜயும் திமுகவின் எதிர்ப்பு மற்றும் அதிருப்தி வாக்குகளை பிரிக்க சீமானும் பயன்படுவதாக குற்றம் சாட்டினார்.
இந்த இன்னும் ரெண்டு கட்சி இருக்குது. ஒருவர் வந்து ஒரு நடிகர் இப்ப வந்திருக்கிறாரு, யாரு? விஜய். இன்னொருத்தர் இருக்கிறார், அவரும் நடிகர் தான், சீமான். இந்த ரெண்டு பேருடைய வேலை என்ன? இந்த ரெண்டு பேருடைய வேலை என்ன? இந்த ரெண்டு பேருமே பாரதிய ஜனதா கட்சியால் இயக்கப்படுகின்ற பாஜகவினுடைய கைக்கூலிகள். புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே திராவிட எதிர்ப்பை முன்வைக்கக்கூடிய சீமானா இருக்கட்டும், பெரியார் எதிர்ப்பை முன்வைக்கக்கூடிய சீமானா இருக்கட்டும், இந்த சீமான் முழுக்க முழுக்க பாரதிய ஜனதாவால் RSS all இயக்கப்படுகின்ற ஒரு தொங்கு சதை. அப்படிப்பட்டவர் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும், புரட்சியை உருவாக்க முடியும் என்று மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் விஜயும் சீமானும் RSS all இயக்கப்படுகின்ற ஒரு தனி கம்பெனி. அவங்கெல்லாம் அவர்கள் வாக்குகளை பிரிக்க வேண்டும். சிறுபான்மை வாக்குகளை பிரிப்பதற்காக விஜய், திமுக எதிர்ப்பு வாக்குகளை அதிருப்தி வாக்குகளை பிரிப்பதற்காக சீமான். ஆனா பேசுறதெல்லாம் வந்து நாங்க மாற்று புரட்சி.